Welcome to our channel மக்களே. கீரைகளே ராஜா பொன்னாங்கண்ணி தாங்க. அண்டு சிறுதானிய இளவரசி கம்புங்க. இது ரெண்டும் சேர்த்து வச்சு நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்கலாமா? என்னன்னா பொன்னாங்கண்ணி கம்பு அடை தாங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நாலு கப்பு கம்பு எடுத்திருக்கேன். அது கூட ரெண்டு கப்பு ரேஷன் புழுங்கரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி ரெண்டு கப்பு பச்சை அரிசி. இது கூட ஒரு கப்பு ஃபுல்லாக துவரம் பருப்பு, கால் கப்பு கடலை பருப்பு, கால் கப்பு உளுத்தம் பருப்பு, அதே கால் கப்பு பாசி பருப்புங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் ஊற வச்சுருங்க. ஒரு த்ரீ டைம்ஸ் ஆகுது நீங்கள் அதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம காலையில் எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், பருப்புலாம் எவ்வளோ நல்லா ஊறி இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு ஊறினா போதுங்க. உங்களுக்கு காலையில் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் ஊற வச்சா போதும். இப்போ வந்து நம்ம கிரைண்டர் போட்டு ஆன் பண்ணிடலாம். இது வந்து நான் ரெண்டு டைமாக போட்டுக்கிறேங்க. ஏன்னா ஃபுல்லாக இருக்கும்ல கிரைண்டர், அதனால் டூ டைம் நான் போட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான கல் உப்பு நம்ம போட்டுடலாம். அதாவது நாலு விரல் சைஸுங்க, நாலு விரல் ஃபுல்லாக. கொஞ்சமாக சில்லி பவுடர், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயங்க. இது மூணு தான் மெயினாக போடணும். அதுக்கப்புறம் நம்ம ஆனியன் கேரட்லாம் வேணால் உங்கள் இஷ்டம், நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், கொட கொடன்னு அரைச்சா போதும். ரொம்ப நைஸாக தோசை அரைப்போம்ல, அந்த மாதிரி நீங்கள் அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி அரைச்சிங்கனாலே போதும். மேக்ஸிமம் நீங்கள் சில்வர்லேயே நீங்கள் அதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்க, பிளாஸ்டிக் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. பாருங்கள், செகண்ட் டைம் அதையும் நான் வந்து போட்டுக்கிறேங்க. அதையும் போட்டு அதே மாதிரி சில்லி பவுடர், உப்பு, அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் எல்லாமே நீங்கள் போட்டுக்கோங்க. பூண்டு இதை மாற்றி நீங்கள் இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருங்க. பாருங்கள், நமக்கு ரெண்டு பாத்திரம் கிடச்சிருக்கு. இதில் வந்து ஒரு அடை இருந்தது, அதில் வந்து ஒரு அடைக்கும் மேலே இருந்தது, ஒரு முக்கால் இந்த மாதிரி இருந்திருக்கும். அவ்வளோதாங்க. கீரைகளே ராஜா இந்த பொன்னாங்கண்ணி தாங்க சொல்லலாம். மொபைல் பார்க்குறத இப்போ நம்ம யாராலுமே தடுக்க முடியாதுங்க. சின்ன பசங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் நோட்ஸு எல்லாமே மொபைலில் தாங்க வருது நம்மளுக்கு. அதனால் நம்ம வந்து கண் பார்வையை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி உணவு மூலமாக தான் நம்ம வந்து அதை அதிகப்படுத்திக்க முடியும். டெய்லி கேரட் சாப்பிட்லாம், டெய்லி ஒரு கீரை சாப்பிட்லாம். அந்த மாதிரி கீரை வந்து நீங்கள் டெய்லி கூட்டு சாம்பார் அந்த மாதிரி சாப்பிட்றத விட இந்த மாதிரியும் நீங்கள் சாப்பிட்லாம். நம்மளுக்கு போர் அடிச்சிடும்ல டெய்லி ஒரே மாதிரி சாப்பிட்டா. அதனால் ஒரு கட்டு ஃபுல்லாக நான் ஒரே ஒரு பாத்திரத்தில் போட்டிருக்கேன். ஏன்னா காலையில் மட்டும் அது காலி ஆகிற மாதிரி. உங்களுக்கு வந்து நீங்கள் அடை வந்து வயசானவங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் ஊத்தப்பம் மாதிரி குண்டாக கூட பண்ணிக்கலாம். இல்லை மெலிசாக கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னா நீங்கள் மெலிசாவும் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியும் வருங்க. நடுவில் ஒரு நாலஞ்சு ஓட்டை போட்டு அதில் வந்து நீங்கள் நெய் அப்படி இல்லைன்னா எண்ணெய், உங்களுக்கு எது பிடிக்குதோ அது போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. திருப்பி விட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பரான பொன்னாங்கண்ணி கீரை கம்பு அடை தயாராகிடுச்சு. கீரையை நீங்கள் டெய்லியும் ஒரு கட்டு சமைங்க உங்கள் வீட்டில். நீங்கள் சும்மா கூட அதை ஸ்நாக்ஸ் மாதிரி கூட நீங்கள் இதை சாப்பிட்லாங்க. டெய்லியும் ஒரு கீரை சாப்பிடுங்க, ஆனால் ஒரே கீரையை டெய்லி சாப்பிடாதீங்க. அவ்வளோதாங்க. இது ட்ரை பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஈவினிங் சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பை பை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.